பூண்டு தோல் உரிக்கிற பலருக்கும் இந்த விஷயம் தெரியாது. அது என்ன விஷயம்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது கூடவே நம்மளோட கிச்சன் வேலைகளை, நம்மளோட டெய்லி வீட்டு வேலைகளை ரொம்ப ஈஸியாக முடிக்கக்கூடிய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick cooking. இப்போ நம்ம முதல் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம லேடிஸ் எல்லாருக்கும் வெங்காயத்தை கட் பண்ணும்போது கண் எரிச்சல், கண்ணில் தண்ணி, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். இந்த வெங்காயத்தை கண் எரிச்சல் இல்லாமல் கண்ணில் தண்ணி வராமல் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியாங்க. நம்ம ஒரு வெங்காயம் உரிச்சோன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம நிறைய வெங்காயம் கட் பண்ணும்போது கண் எரிச்சல் கண்டிப்பாக வரும். அந்த மாதிரி டைமில் வெங்காயம் கட் பண்ணுற அந்த கட்டிங் போர்டில் கொஞ்சமாக vinegar தண்ணியை ஊற்றி விட்டுருங்க. ஊற்றி விட்டுட்டு அதுக்கு மேலே வெங்காயத்தை கட் பண்ணி நீங்கள் வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணும்போது கொஞ்சம் கூட நமக்கு கண்ணெரிச்சல் வரவே வராதுங்க. இந்த வெங்காயத்தோட சாறு வினிகரோட கலக்கும்போது அது நமக்கு கெமிக்கல் ரியாக்ட் ஆகி நம்மளோட கண்ணில் கண்ணீர் வராமல் பார்த்துக்கும். நீங்கள் வெங்காயம் கிலோ கணக்கில் கட் பண்ண போகிறீங்க, இல்லை நிறைய கட் பண்ண போகிறீங்கன்னா இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீட்டில் புளியெல்லாம் வாங்கணும்னா இந்த மாதிரி ஜாடியில் போட்டு வைப்போம். நீங்கள் எப்போல்லாம் புளி வாங்கி ஸ்டோர் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் இந்த பொருளையும் சேர்த்துக்கோங்க. இதனால புளியில் வண்டு, புழு, பூச்சி எதுவும் வராது. சில நேரம் நம்ம கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த புளியிலேருந்து நமக்கு பூச்சி ஒரு மாதிரி பறக்கும். அந்த மாதிரி பூச்சி வராமல் இருக்க வரமிளகாய் எடுத்துக்கோங்க. இந்த வரமிளகாயை லேசாக இந்த மாதிரி நல்லா தட்டி லேசாக இந்த மாதிரி நல்லா கசக்கிட்டு இதில் இருக்கிற அந்த நுனியை கட் பண்ணிவிட்டு அது உள்ளே இருக்கிற விதைகளை எடுத்துக்கோங்க. இந்த விதைகள் இந்த புளியோட சேரும்போது இதில் நமக்கு எந்தவித வண்டு, புழு, பூச்சி எதுவும் வராது. நிறைய பேர் புளியை கிலோ கணக்கிலலாம் ஸ்டோர் பண்ணுவாங்க. ஒரு வருஷத்துக்கு தேவையான புளி கூட நம்ம ஸ்டோர் பண்ணி பயன்படுத்துவோம். இந்த மாதிரி நீங்கள் உப்பு ஜாடியில் வரமிளகா விதை போட்டு பயன்படுத்துங்க. வருஷ கணக்கானாலும் புளியில் வண்டு, புளி, பூச்சி வரவே வராது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்புங்க. பொதுவாக மழைக்காலம், குளிர்காலம், வெயில் காலம் எல்லாத்துலேயும் எல்லார் வீட்லேயும் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை கொசு தொல்லைங்க. நம்ம வீட்டில் சில நேரம் கொசுவர்த்தி, கொசு லிக்விட் ஏதாவது காலி ஆயிடுச்சுன்னா அன்னைக்கு நைட்டு தூங்கவே முடியாது. அந்த மாதிரி டைமில் ஒரு oothupathi எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு lipbalmலாம் வச்சுருப்போம். அப்படி இருக்கிற lipbalm, அப்படி இல்லைன்னா வாசலின், அதில் கொஞ்சோண்டு எடுத்து அந்த oothupathi மேலே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இப்போ இந்த oothupathi யை ஏற்றுனீங்கன்னா ஒரு கொசு கூட உங்களை கடிக்கவே கடிக்காது. இதை நம்ம ஒரு கொசுவர்த்தியாக பயன்படுத்தலாங்க. இந்த சாதாரண oothupathi யோட இந்த lipbalm சேரும்போது இதிலிருந்து வரக்கூடிய வாசனை, புகை கொசுக்களுக்கு சுத்தமாக ஒத்துக்காது. இது நமக்கு சமயத்தில் ஒரு கொசு விரட்டியாக பயன்படும். சமயத்தில் கொசு விரட்டி இல்லாத டைமில் இப்படி கூட யூஸ் பண்ணலாம். இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் என்ன ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஊர்லேருந்து இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அது எனக்கு ரொம்பவே ஒரு ஹாப்பியான ஃபீலை கொடுக்கும். அதுக்காக கேட்குறேன். அடுத்தது அழுக்கான சீப்பில் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவரை தூவி விட்டுக்கோங்க. பொதுவாக நம்ம சீப்பில் அழுக்கு எடுக்கணும்னா தண்ணியில் போட்டு சோப் லிக்விட் ஊற்றி இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம ரொம்ப டைம் எடுப்போம். அப்படிலாம் தேவையில்லைங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவை தூவிட்டு இந்த மாதிரி அந்த சீப்போட ரெண்டு பக்கமும் நல்லா தடவி விட்டுட்டு ஒரு வேஸ்டான ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி மேலேருந்து கீழ் நோக்கி இழுத்தீங்கன்னா அதில் இருக்க அழுக்கு எல்லாமே உறிஞ்சி வந்துருங்க. இது செய்கிறதுக்கு 1லேருந்து 2-2 நிமிஷம் கூட ஆகலைங்க. கடகட கடகடன்னு அது க்ளீன் ஆகிடும். இது நம்மளோட நேரத்தையும் சேவ் பண்ணும், நம்மளோட வேலையும் டக்குன்னு முடிஞ்சு நம்ம சீப்பும் க்ளீனாக கிடைக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி நாடா ஒன்று எடுத்திருக்கேன். அடுத்தது நம்ம வீட்டில் எழுதாத பேனா, எழுதுகிற பேனா எது இருந்தாலும் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த பேனா எடுக்கும்போது இந்த பேனாவில் மூடி இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த பேனாவோட முனையில் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த நாடாவோட ஒரு முனையை இந்த மாதிரி குத்தி எடுத்துக்க போகிறோம். நாடாவோட ஸ்டார்டிங் பாயிண்டில் குத்தாமல் கொஞ்சமாக தள்ளி இந்த மாதிரி குத்தி விட்டுக்கோங்க. இதை குத்திட்டு இப்போ இந்த பேனாவை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த நாடா இந்த பேனாலேருந்து வெளியில் வரக்கூடாது. அந்த மாதிரி இந்த மூடி வச்சு நல்லா டைட்டாக மூடி விட்டுருங்க. இப்போ நம்ம இது எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னா, நம்ம லேடிஸ் இந்த மாதிரி இன்ஸ்கர்ட்டாக இருக்கலாம், இல்லைனா சுடிதார் பேண்ட்டெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அதில் நாடா இருக்கும். சமயத்தில் நம்ம வெளியில், ஆஃபீஸில் இல்லை காலேஜில் எங்கேயாவது போயிருக்கும் போது நாடா உள்ளே போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டப்படுவோங்க. அந்த டைமில் நீங்கள் வச்சுருக்கிற பேனா இருந்தால் போதும், ரொம்ப ஈஸியாக அந்த நாடாவை நம்மளோட சுடிதாரில், பாவாடையில் ரொம்ப அழகாக ரொம்ப ஈஸியாக நம்ம கோர்க்க முடியுங்க. நம்ம நிறைய பேர் ஊக்கு தான் பயன்படுத்துவோம். ஊக்கு மட்டும் இல்லைங்க, பேனா இருந்தாலும் இன்னும் ஈஸியாக, இன்னும் ரொம்ப குயிக்காக நம்ம நாடாவை இது போல் கோர்த்து எடுக்க முடியும். இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு டிப்புங்க. இந்த மாதிரி பேனா பயன்படுத்தி கூட நம்ம ரொம்ப ஈஸியாக ரொம்ப குறைவான டைமில் நாடாவை டக்குன்னு கோர்க்க முடியும். இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த ஐடியாவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லா லேடிஸ்க்கும் இந்த ஐடியா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். கண்டிப்பாக அவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயும் தினமும் சமையல் பண்ணும்போது பூண்டு யூஸ் பண்ணுவோம். அந்த பூண்டை சமையலுக்கு பயன்படுத்துவோம். அந்த பூண்டு தோலை அப்படியே நம்ம குப்பையில் போட்டுருவோம். இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயம் தெரிஞ்சால் இனி இந்த பூண்டு தோலை நீங்கள் குப்பையில் போட மாட்டீங்கங்க. அந்தளவு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான எல்லார் வீட்டுக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு டிப்புங்க. இந்த மாதிரி நம்ம வெங்காயம் பூண்டு வாங்கக்கூடிய நெட் பேக் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த நெட் பேக்குள்ளே நீங்கள் உரித்து வச்சுருக்க பூண்டு தோல் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. நான் ஒரு பெரிய சைஸ் பூண்டு உரிச்சிருக்கேன், அதோட தோல் தான் எடுத்திருக்கேன். நிறைய பூண்டு கூட கிடையாது, அதில் எனக்கு இந்த அளவு தோல் இருக்குது. இந்த தோலை நல்லா இந்த மாதிரி நெட் பேக் உள்ளே போட்டதுக்கப்புறம் தட்டி எடுத்துக்கோங்க. அதில் இருக்க சின்ன சின்ன துகள்கள் எல்லாமே வெளியில் விழுந்துடும். நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தட்டி எடுத்திங்கன்னா அதுலேருந்து எந்த தோலும் வெளியில் விடக்கூடாது. அந்த மாதிரி இதை முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. இது நம்ம கிச்சனை க்ளீனாக வைக்கிறதுக்காக பயன்படுத்த போகிறோங்க. இது எப்படி நம்ம கிச்சனை க்ளீன் பண்ணணும்னு இப்போ பார்க்க போகிறோம். நம்ம கிச்சனில் க்ளீன் எல்லாம் பண்ணதுக்கப்புறம் பாத்திரமெல்லாம் கழுவி இந்த மாதிரி கவிழ்த்துனதுக்கப்புறம் இந்த சிங்க் ஏரியாவில் நம்ம அப்படியே விட்டுருவோம். இந்த சிங்க் வழியாக தான் நமக்கு நிறைய கரப்பான்பூச்சி நம்ம கிச்சனுக்குள்ளே வரும். அப்படி வர கரப்பான்பூச்சியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் கரப்பான்பூச்சி நம்ம கிச்சனுக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்கும் இந்த பூண்டு தோலை நம்ம பயன்படுத்த போகிறோம். இந்த பூண்டு தோல் இயற்கையாகவே ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி ஃபங்கல் ஏஜென்ட்டுங்க. இதில் இருக்கிற வாசனை பூச்சிகளுக்கு சுத்தமாக ஒத்துக்காது. இந்த பூண்டு தோலை இந்த மாதிரி கட்டி நீங்கள் சிங்க் ஏரியாவில் இருக்கிற அந்த ட்ரைனரோட அந்த பகுதியில் போட்டு விட்டுட்டிங்கன்னா இதன் வழியாக வரக்கூடிய அந்த கரப்பாம்பூச்சி வரவே வராது. ஏன்னா இந்த வாசனை சுத்தமாக கரப்பாம்பூச்சிக்கு ஒத்துக்காதுங்க. நான் இதை ரீசெண்டாக ஒரு 1 மந்த்தாக ஃபாலோ பண்ணுறேன். ஒரு கரப்பாம்பூச்சி கூட எங்கள் வீட்டில் இல்லை. ரொம்ப எளிமையான ஒரு டிப்புங்க, எளிமையான மருந்துன்னு கூட சொல்லலாம். இந்த போல் நீங்கள் கரப்பாம்பூச்சியை கண்ட்ரோல் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு கரப்பாம்பூச்சி கூட இருக்காது. இன்னைக்கு நான் சொன்ன டிப்பெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறையா பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.